வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில் முதலில் தலைப்பு செய்திகள். பெருந்தோட்ட பகுதி பாடசாலைகளில் ஸ்மார்ட் வகுப்பறைகளை அமைப்பதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்து. சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகளின் கடன்களை திருப்பி செலுத்த நிவாரண பொதி. உக்ரைனுக்கான உதவிகள் ஒருபோதும் நிறுத்தப்படாது, பிரித்தானிய பிரதமர். இனி விரிவான செய்திகள். பெருந்தோட்ட பகுதிகளில் தெரிவு செய்யப்பட்ட 60 பாடசாலைகளில் ஸ்மார்ட் வகுப்பறைகளை அமைப்பது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் கைச்சாத்தப்பட்டுள்ளது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவும் பெருந்தோட்ட மற்றும் சமூக பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தியும் இந்த உடன்படிக்கையில் கைச்சாத்தப்பட்டுள்ளனர். இந்த திட்டத்தின் கீழ் நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள 48 பாடசாலைகளும் கண்டி மற்றும் பதுளை மாவட்டங்களில் தலா 6 பாடசாலைகளும் ஸ்மார்ட் வகுப்பறைகள் நிர்மாணிக்கப்பட உள்ளன. பாடசாலை மாணவர்களின் அறிவுத்திறனை மேம்படுத்துவதும் தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்பத்தை ஊக்குவிப்பதும் இந்த திட்டம் உதவும் என இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடன்களை திருப்பி செலுத்துவதில் சிரமங்களை எதிர்கொள்ளும் சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் அரசாங்கம் நிவாரண பொதி ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த நிவாரண பொதி இலங்கை மத்திய வங்கி, இலங்கை வங்கிகள் சங்கம், சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகள் துறையின் பிரதிநிதிகள் மற்றும் பிற தொடர்புடைய அரசு நிறுவனங்களுடன் இணைந்து வங்கித்துறையின் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்து பாதிக்கப்பட்ட சிறு மற்றும் நடுத்தர முயற்சிகளின் வணிக நடவடிக்கைகளுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு தயாரிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான விவரங்களை நிதியமைச்சு வெளியிட்டுள்ளது. நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 50% அதிகமான பொருளாதாரத்தின் பங்களிப்பை கருத்தில் கொண்டு நாட்டின் பொருளாதாரத்தை மறுசீரமைக்க மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த மிக முக்கியமான துறையாக சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகள் துறை அடையாளம் காணப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் 2019 ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல், கோவிட்-19 தொற்று நோய், 2022 பொருளாதார சரிவு மற்றும் பிற வெளிப்புற தாக்கங்களை தொடர்ந்து கடந்த சில ஆண்டுகளில் நாடு அனுபவித்த சமீபத்திய எழுச்சிகள் இந்த துறையினை கடுமையாக பாதித்துள்ளன. அதனைத் தொடர்ந்து வருவாய் பின்னடைவு காரணமாக செலுத்த வேண்டிய கடன்களை செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டது. இதன் காரணமாக பத்திரங்கள், சொத்துக்களை வங்கிகள் பறிமுதல் செய்யும் துர்ப்பாக்கிய நிலைக்கு வழிவகுத்தது.
இந்த அனைத்து காரணிகளையும் கருத்தில் கொண்டு சமீபத்திய காலங்களில் ஏற்பட்ட பாதகமான தாக்கத்தால் தங்கள் கடனை செலுத்துவதில் சிரமங்களை எதிர்கொண்ட சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகளை வலுவூட்ட அரசாங்கத்தால் ஒரு நிவாரண பொதி தயாரிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைனுக்கு தற்போது வழங்கப்பட்டு வரும் உதவிகளை பிரித்தானியா ஒருபோதும் நிறுத்தாது என பிரித்தானியா பிரதமர் சேர் கீர் ஸ்டாமர் தெரிவித்துள்ளார். பிரதமராக பதவியேற்ற முதல் முறையாக உக்ரைனுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் ரஷ்யாவுடனான போரில் உயிரிழந்த உக்ரைனியர்களுக்கு இதன்போது அவர் அஞ்சலி செலுத்தியுள்ளார். உக்ரைனுடனான 100 ஆண்டுகால உறவை வெளிப்படுத்தும் நோக்கில் இந்த விஜயம் அமைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.